ஆண்டி மாயாண்டி வையகத்தில் பேயாண்டியாக பிறந்தாண்டி, ஆண்டி மாயாண்டி சுடலை வருவார், நமக்கொரு நாளும் பயமில்லையே.
ஆமா.
ஆதி கைலாசத்திலே பகவான் பார்வதி இருவரும் சிறப்பாக வாழ்ந்து வருகிறார்கள்.
சரி.
கிண்ணர் வெம்புருடர் கருட வித்யாதரர் அனைவரும் புடைசூழ கைலாசத்திலே குலுவிருக்கின்றார். கரைக்கண்ட சிவபெருமான் 7 14 லோகமும் படைத்து எறும்புகடை யானை முதல் 84 லட்சம் சிவராஜிகளையும் படைத்து கல்லினுள் தேரி வரை கற்குழியில் குழந்தை வரை படைத்துவிட்ட மனுக்களுக்கு படியளக்க வேண்டுமென்று சிவபெருமான் தினந்தோறும் பூலோக மக்களுக்கு படியளக்க வருகிறார்.
ஆமா. படைத்து ஆமா. குழந்தை வரை என்று சபாஷ்.
அன்று பகவான் பார்வதி இடத்திலே, பெண்ணே பார்வதி, நான் படைத்த மனுக்களுக்கு படியளக்கப் போகிறேன், நான் வருவரைக்கு இந்த கைலாசத்திலே நீ இருப்பாயாக என்று பகவான் பார்வதியிடத்திலே சொல்லிவிட்டு பூலோக மக்களுக்கு எப்படி படியளந்து வருகிறார்?
என்னங்க? ஆகட்டும் சுவாமி. சொல்லிவிட்டு எப்படி எப்படி படையளந்து விட்டு வருகின்ற?
நாளி நல்ல தினை எடுத்து, நாளி நல்ல தினை எடுத்து, நாளி நல்ல தினை எடுத்து, தினை எடுத்து
நாளில் நல்ல திரை எடுத்து
பகவான் நாடு எங்கும் படி இழந்தார், படி இழந்தார்.
அங்கே நாடு எங்கோ படியளந்தார் படியளந்தார். அங்கே நாடு எங்கோ படியளந்தார் படியளந்தார்.
உரிய நல்ல தினை எடுத்து, உரிய நல்ல தினை எடுத்து, உரிய நல்ல தினை எடுத்து பகவானும் உலகமெல்லாம் படி இழந்தார், படி இழந்தார்.
அவி ஆமா சொல்லி
உலகமெல்லாம் படி இழந்தார், படி இழந்தார்.
அங்கே உலகமெல்லாம் படியளந்தார் பரமசிவோ. அங்கே உலகமெல்லாம் படியளந்தார் பரமசிவோ.
பகவான் நாளி தினையெடுத்து நாடு எல்லாம் படியிழந்தார்.
ஆமா.
உரிய தினையெடுத்து உலகமெல்லாம் படியிழந்து விட்டு படைத்த மனுக்களுக்கு பட்டினி இல்லாமலே படியிழந்து விட்டு வருகிறார்.
சபாஷ். ஆஹா.
இங்கு பார்வதி பார்த்தாள், பகவானும் தினம் தினம் பூலோகத்திலே சென்று மக்களுக்கு படியளக்கப் போகிறேன் படியளக்கப் போகிறேன்னு போறாரு.
என்ன? ஆமா.
இவர் படியிழந்துட்டு தான் வர்றாரா, படைத்த ஜீவன்களை பட்டினியாகத்தான் வைத்துவிட்டு வருகிறாரா என்று தெரியவில்லை.
இல்ல பட்டியா போட்டு தான் வராரா? ஆமா.
இன்று நாம் பகவானை சோதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட பார்வதா தேவி விஸ்வபிரமாவை அழைத்து காஞ்சிபுரம் கம்பு வெட்டி கட்டிச்சிமிழ் உண்டு பண்ணி திருக்காணி பூட்டுவிட்டு கொண்டு வாரும் என்று சொன்னாள்.
சோதிக்க வேண்டும் சரி. உண்டு பண்ணி ஆஹா.
விஸ்வபிரமா காஞ்சிபுரம் கம்பு வெட்டி கட்டிச்சிமிழ் உண்டு பண்ணி திருக்காணி போட்டு விட்டு உமையவளிடத்திலே கொண்டு வந்து கொடுக்கிறார்.
அழகாக உண்டு பண்ணி ஆமா. சரி.
பார்வதி பார்த்தாள். அந்த சின்ன சிமிழுக்குள்ளே ஒரு சிற்றெரும்பை பிடித்து அடைத்து தன் கட்டியிருந்த சேலை தலைப்பிலே முந்தானிகளை முடிந்து எக்களுக்குள் சொருகிக் கொண்டு பகவான் படியளக்க போன திசையை நோக்கி அமர்ந்திருக்கிறார்.
சபாஷ். எங்களுக்குள்ளே சொருகிவிட்டான். ஆஹா. இன்றைக்குமே அப்படி அமர மாட்டார்.
பகவானோ பூலோகத்திலே படியிழந்து விட்டு கைலாசம் வந்தார். கட்டளைக்கு பார்வதியை பார்த்தார். பெண்ணே பார்வதி, என்ன இது ஒரு நாளும் இல்லாத திருநாளாக இருக்கிறாய்?
அதானே கோலமாக இருக்கிறது.
படியளக்க போன திசையை நோக்கி பாதங்களை நீட்டி அமர்ந்திருக்க மாட்டாயே,
அதானே தலைவரி கோலமாக இருக்க மாட்டாயே.
என்னம்மா நடந்த விஷயம் என்று கேட்டார்.
சரி,
உடனே பார்வதி, பகவானே, இன்று மக்களுக்கு பட்டினி இல்லாமல் படியிழந்து வந்திருக்கிறீர்களா?
என்ன? ஆமாம்மா,
என்னிடத்திலே 2 ஜீவன்கள் பட்டினியாக இருக்கிறது என்று சொன்ன உடனே பகவான், பார்வதி, 2 ஜீவன்கள் பட்டினியாக இருக்கிறது என்கிறாயே, எங்கே அந்த ஜீவனை எங்கே பார்க்கலாம்?
ஆமா,
சிமிழுக்குள்ளே இருந்த உயிரை பார்க்கின்றாள் பார்வதி.
சரி,
சிமிழுக்குள் இருக்கக்கூடிய சிற்றெரும்பு தினையரிசியை கவ்விக்கொண்டு சிமிழுக்குள்ளே சுற்றி சுற்றி வருவதை பார்த்தாள்.
ஆஹா,
பகவானுடைய பாதத்திலே வீழ்ந்து, பகவானே, தெரிந்தும் தெரியாமல் அறிந்தும் அறியாமல் அடியாள் இப்படிப்பட்ட குற்றத்தை செய்துவிட்டேன், சிறியாள் செய்த குற்றத்தை மன்னிக்க வேண்டும் என்று பகவானுடைய பாதத்திலே வீழ்ந்தாள்.
அப்படியா பார்வதி? சரி,
உடனே பகவான், பெண்ணே பார்வதி, அறைக்குள்ளே இருந்தாலும் அறைக்குள்ளே இருந்தாலும் அரண் அறிய மாயம் உண்டோ?
என்னங்க? ஆமா, உண்டா?
சிமிழுக்குள்ளே இருந்தாலும் சிவன் அறிய மாயம் உண்டோ?
அப்படி, ஆமாம்மா,
என்று அந்த பகவானும் என்று அந்த பகவானும் இன்னும் என்ன சொல்லுகிறார்?
என்று அந்த
பார்வதி, அறைக்குள் இருந்தாலும் இந்த அரணுக்கு தெரியாத மாயமே கிடையாது, சிமிழுக்குள் இருந்தாலும் சிவனுக்கு தெரியாத மாயமே கிடையாது பார்வதி என்று பகவான் சொல்லிவிட்டு அன்று இரவு தூங்கி விழிக்கின்றார்.
கிடையவே கிடையாது.
மறுநாள் தினத்திலும் படிகளுக்கு போக வேண்டும் என்று பகவான்